கோவையில் அரசு தொடர்பான பல்வேறு சான்றிதழ் மற்றும் ஆவணங்களை பொதுமக்களுக்கு எளிதாக, விரைவாக, அதே நேரத்தில் முறையாக பெற்றுத்தரும் வகையில் ஆண்டிடோட் எனும் புதிய வழிகாட்டுதல் மையம் கோவை ராம்நகரில் துவங்கப்பட்டது. கோவையில் கடந்த 25 வருடங்களாக பாஸ்போர்ட், புதிய தொழில் துவங்குவதற்கு தேவையான அரசு அனுமதி ஆவணங்களை பெறுவது, புதிய வீடு, தொழிற்சாலை கட்டுவதற்கு தேவையான அனுமதி பெறுவது என்று பல்வேறு அரசு தொடர்பான சான்றிதழ் மற்றும் ஆவணங்களை முறையாக பொதுமக்களுக்கு பெற்றுத்தரும் சேவையை கணேசன் செய்து வருகிறார். இந்நிலையில் இவரது இந்த சேவையை விரிவுபடுத்தும் விதமாக கோவை ராம்நகர் சாவித்ரி போட்டோ ஹவுஸ் அருகில் ஆண்டிடோட் எனும் புதிய வழிகாட்டுதல் மையம் துவங்கப்பட்டுள்ளது. இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக துணை ஆட்சியர் நிறைமதி, ஸ்ரீதேவி சில்க்ஸ் நிர்வாக இயக்குநர் கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய மையத்தை திறந்து வைத்தார். இதுகுறித்து ஆண்டிடோட் சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர் கணேசன் கூறுகையில், தற்போது வேகமான உலகில் அவரவர்களின் பணிகளில் அனைவரும் பிஸியாக இருப்பதால் அரசு தொடர்பான வேலைகளை செய்ய இயலாமல் அல்லது முறையான வழிகாட்டுதல் இல்லாமல் உள்ளனர். எனவே இது போன்றவர்களுக்கு வழிகாட்டும் விதமாக சேவை செய்யும் நோக்கத்தில் இந்த மையம் துவங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த புதிய மையத்தில் பாஸ்போர்ட் பெறுவது, அரசு தொடர்பான அனைத்து விதமான சான்றிதழ்கள், புதிய வீடு, தொழிற்சாலை கட்டுவதற்கு தேவையான அனுமதி பெறுவது, விசா, எம்பசி தொடர்பான வெளிநாடுகளுக்கான உள்நாட்டு சேவைகள் என அனைத்து விதமான அரசு தொடர்பான அனுமதி சான்றிதழ்கள், ஆவணங்களை எளிதாக, விரைவாக, அதே நேரத்தில் முறையாக பெற்றுத் தருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பேர் கணேசன். நான் கடந்த 25 ஆண்டுகளாக கவர்மெண்ட்டுடைய ஓரியன்ட் சர்வீஸு நான் பண்ணிகிட்ருக்கேன். மெயினாக passport, visa, air ticket, ration card, voter ID, community வாரிசு, பர்த்து, டெத்து, இந்த மாதிரியான கவர்மெண்ட்டுடைய எல்லா டிபார்ட்மெண்ட் ஒர்க்கையும் நான் பார்த்துட்ருக்குறேன். ஏன்னா நிறைய இப்போ உள்ள காலகட்டத்தில் அவசர தேவைகள் இருக்கிறதுனால இன்றைக்கி இருக்கிறவங்கனால அந்த இடத்த போய் அணுக முடியறதில்ல. சில பேருக்கு இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கூட தெரியாமல் இருக்கிறதுனால என்னை அணுகும் போது நான் அவங்களுக்கு ப்ராப்பரான கைடு பண்ணுறேன். அந்த அப்ளிகேஷன் இப்படி தான் அதை பண்ணணும், இந்த இடத்துக்கு தான் போகணும், இந்த அதிகாரியை தான் நீங்கள் பார்க்கணும், இந்த மாதிரி ப்ராசஸிங் தான் இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சரியான வழியில் கைடு பண்ணி ஒரு 25 வருஷமாக நான் பார்த்துட்ருக்கேன். ஏற்கனவே காந்திபுரம் 7th ஸ்ட்ரீட்டில் ஒரு ஆஃபீஸ் 25 வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ கோயம்புத்தூர் ராம் நகரில் ஒரு புது பிரான்ச் வந்து இன்றைக்கி நான் ஓப்பன் பண்ணுறேன் இன்றைக்கி. அதனால் இனி வர்ற காலகட்டங்களில் அவசரமாக இருக்கிறதுனால மக்கள்னால வந்து அந்த அரசு அலுவலகத்தை போய் அணுக முடியாத காரணத்தினால அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து அவங்களுக்கு அந்த தேவையான அந்த டாக்குமெண்ட் கிடைக்கிறதுக்கு நான் உறுதுணையாக நம்பிக்கையோடவும் நம்பகத்தன்மையாகவும் நான் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். அது மட்டும் இல்லாமல் கடந்த 30 ஆண்டுகளாக நான் வந்து குங்ஃபூவில் நேஷ்னல் சாம்பியன். நான் வந்து சைனா மாஸ்டர் நேரடியாக நான் வந்து 2003இல் வந்து நான் கற்றுக்கிட்டேன். அதை ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் அங்கீகாரம் பெற்றது ஊசுன்னு சொல்லி ஒரு கலையை நானும் நண்பர் பி ஜான்சனும் எடுத்து, ஜான்சன் வந்து ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கிறாரு, நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன், ஊசு அசோசியேஷனில் இருக்கிறேன். இன்றைக்கி ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட் எங்கள் மூலமாக இன்றைக்கி வந்து காலேஜில் நிறையா சீட்டு, மெடிக்கல் காலேஜ் சீட்டு வரைக்கும் பண்ணிக்கிறோம். மெடிக்கல், இன்ஜினியரிங், ஐஐடி, எம்ஐ, ஐஐஎம் எல்லா காலேஜிலையும் நம்ம சீட்டு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ கடந்த ஒரு 6 மாதங்களில் கிட்டத்தட்ட எங்கள் ஸ்டூடெண்ட்டு ஒரு 10 பேருக்கு மேலே state government, central government posting வாங்கியிருக்கிறாங்க. இன்றைக்கி கூட 2 ஸ்டூடெண்ட் வந்து என்ஐஎஸ்ல வந்து செலக்டட் ஆகி இப்போ காலையில் தான் வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. வர்ற காலங்களில் நிறையா வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் பொது சேவையிலையும் கொஞ்சம் என்னுடைய மன ஈடுபாடு எனக்கு உண்டு. வர்றவங்களுக்கு வந்து சர்வீஸ் சார்ஜ் வாங்காமல் வரக்கூடிய ஆளுகள் அவங்களுடைய நிலையை அறிஞ்சு அதையும் நான் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கிறேன். யார் வேணாலும் இந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதில் ஏதாவது தகவல் வேணுன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவங்களுக்கு கைடு பண்ணுறதுக்கு நான் எப்போவுமே உறுதுணையாக இருக்கிறேன்றது உங்கள் மூலமாக உறுதி கொடுக்குறேன். என்னுடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராம்நகரில் இந்த காளிங்கராயன் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஆனந்தாஸ்னு ஒரு பெரிய ஹோட்டல். என்னுடைய ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் பிரின்ஸ் கார்டன் சொல்லி ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் என்னுடைய ஆஃபீஸ் இருக்குது. என்னுடைய ஃபோன் நம்பர் 9865074447, 9865074447. எந்த நேரத்தில் வேணாலும் என்னைய தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் எப்போவுமே ஆனில் தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பொது சேவைகளையும் நிறையா பேர்த்துக்கு கைடு பண்ணுறதுக்கு நான் எப்போவுமே தயாராக இருக்கிறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி.